நம்ம YaanTamil சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர என்னோட தோழி ஒருத்தவங்க போன வாரம் எனக்கு கால் பண்ணாங்க. நீ போடுற திருக்குறள் வீடியோஸை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த புக் ஃபேர்ல ஒரு திருக்குறள் புக்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. வாங்கின சரி, வாசிக்கிறியா அப்படின்னு கேட்டேன். ஆமா, அதை படிச்சதுனாலதான் இப்போ உனக்கு கால் பண்றேன், எனக்கு திருவள்ளுவர் மேல பயங்கர கோபம் வருது அப்படின்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் எதுக்காக அப்படி சொல்ற அப்படின்னு. பெண் வழி சேரல் அப்படிங்கிற தொண்ணூத்தி ஓராவது அதிகாரத்துல மனைவி பேச்ச கேக்குறவன் உருப்பட மாட்டான், மனைவி ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவன் அழிஞ்சு போயிடுவான், மனைவிக்கு அடிமையா நடக்கிறவன் ஆம்பளையே கிடையாது அப்படின்னு பத்து குறள்கள் இருக்கு. இதென்ன ஆணாதிக்கத்தனமா இருக்கு, இதை எப்படி உலக பொதுமறைன்னு சொல்லலாம் அப்படின்னு கடுமையா உங்களோட கருத்துக்களை முன் வச்சாங்க. நான் பொறுமையா நீ படிச்ச அந்த அத்தியாயத்தோட போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பு அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் சந்தேகப்பட்டது சரியாதான் இருந்தது. வள்ளுவர் எழுதின குறளோட ஆழத்தையோ அது எழுதப்பட்ட காலத்தையோ அந்த குறள் குறிப்பு உணர்த்துற விஷயத்தையோ அந்த கவிதை அழகையோ எதையுமே புரிஞ்சிக்காம தனக்கு தோணுன அர்த்தத்துல உரையாசிரியர் எழுதியிருக்காரு. இப்ப நான் பொறுமையா என்னோட தோழிக்கு கொஞ்சம் விளக்க ஆரம்பிச்சேன். வள்ளுவர் வார்த்தை சிக்கனத்தோட இரண்டு அடிகள்ல தன்னுடைய கருத்துக்களை கவிதை நடையோட அழகா எழுதியிருக்காரு. இத வாசிக்கிற எதிர்கால தலைமுறையினர் ஷார்ப்பானவங்களா இருப்பாங்கிற நம்பிக்கையில சிலத நம்ம யூகத்துக்கே விட்டுருக்காரு. உள்ளர்த்தத்தை புரிஞ்சுக்காம மேலோட்டமா இதோட அர்த்தத்தை நம்ம பார்க்கவே கூடாது. சிறந்த உரையாசிரியர்களால மட்டும்தான் வள்ளுவரோட கருத்தினுடைய ஆழத்தை அழகா விளக்கி எழுத முடியும். பொதுவா நம்ம ஒரு இலக்கியத்தை படிக்கும்போது நம்ம கற்பனையால அதை விரிச்சு பார்க்கணுமே தவிர நமக்குள்ள அதை சுருக்கிக்க கூடாது. எந்த ஒரு இலக்கியத்தையும் அது எழுதப்பட்ட காலம், அன்னைக்கு இருந்த சமூக சூழல், அந்த அன்னைக்கு நடைமுறையில இருந்த வேல்யூ சிஸ்டமோட பின்னணியில வச்சுதான் பார்க்கணும். இப்போ இத வாசிக்கும் போது அந்த வார்த்தைகளோட வைப்பு முறை, கருத்துக்களோட வைப்பு முறை, இதையெல்லாம் நம்ம கவனமா பார்க்கணும். பொதுவா திருக்குறளை எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல திருவள்ளுவர் ஒரு நல்ல குணத்தை பத்தியோ இல்ல குணக்கேடு பத்தியோ முதல்ல வர ஒரு நாலைந்து குறள்கள்ல சொல்லியிருப்பாரு. அதுல வர நன்மை தீமைகளை பற்றி அடுத்த மூணு நாலு குறள்கள்ல எழுதியிருப்பாரு. கடைசியா இரண்டு குறள்கள்ல அவர் எடுத்துக்கிட்ட அந்த அத்தியாயத்துக்கான ஒரு முத்தாய்ப்பான தீர்ப்பு கொடுத்திருப்பாரு. இப்படிதான் ஒவ்வொரு அதிகாரமும் எழுதப்பட்டிருக்கு. சரி, இப்போ இந்த அத்தியாயத்துக்கு வருவோம். வள்ளுவர் வந்து மனைவி பேச்ச கேட்காத அப்படின்னு சொல்லல, பொண்டாட்டி தாசனா இருக்காத அப்படிங்கிறாரு. ஒரு ஆணாக நீ நிறைவேற்ற வேண்டிய கடமை நிறைய இருக்கு.
மனைவி அழகுல மயங்கி காமத்துல விழுந்து அவ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு உன்னோட பொறுப்புகளை நீ தட்டி கழிக்க கூடாது அப்படிங்கிறார். அந்த புறங்கள்ல விழுந்த மன்னர்களால எத்தனை சாம்ராஜ்யங்கள் அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறத நமக்கு வரலாறு சுட்டி காட்டுது. அதே மாதிரி இன்னைக்கு மனைவிய சமாளிக்க முடியாத எத்தனை பேர் பெத்தவங்களை வந்து முதியோர் இல்லத்துக்கு அனுப்புறாங்க தானே. ராமாயணத்துல கூட ராவணன் சீதைய தூக்கிட்டு போயிட்டான்ற கோவத்துல இந்த உலகத்தையே எரிச்சிடுவேன்னு ராமன் வந்து கோதண்டத்தை எடுக்கிறாரு. அப்போ அவரை தடுக்கிற சடாயு, இந்த ஆபத்தான காட்டுல சீதையோட பேச்ச கேட்டு மான் பின்னாடி போனது உன்னோட தப்பு, கைகேயி பேச்ச கேட்டு தசரதன் பண்ண தப்பு மாதிரிதான் இது ஒண்ணு புரிய வச்சு வில்ல கீழே போட வைக்கிறாரு. மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கைனா ஒரு ஆணும் பெண்ணும் கருத்து ஒத்து போய் வாழ்றதுதான் குடும்பம் தழைக்கிறதுக்கான வழி. அந்த காலத்துல ஆண்கள்னா பொருளீட்டுவதற்கும் பெண்கள்னா இல்லறத்தை நடத்துவதற்கும் அப்படின்ற விஷயங்கள் தான் நடைமுறையில இருந்தது. உலகியல் விஷயங்கள் நிறைய தெரியற வாய்ப்பும் ஆண்களுக்கு தான் இருந்தது. ஆனா இன்றைய காலகட்டம் அப்படி கிடையாது. இந்த அத்தியாயத்துல திருவள்ளுவர் குறிப்பிடுறது கணவனை தான் கைக்குள்ள போட்டுக்கணும், தனக்கு அடங்கி நடக்கணும், அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிற பெண்களை தானே தவிர எல்லா பெண்களையும் இல்ல அப்படிங்கிறத முத்தமிழ் அறிஞர் கலைஞர் எழுதின திருக்குறள் உரைய படிச்சா உங்களுக்கே புரியும். அதை நம்ம டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்திருக்கோம், ரெஃபர் பண்ணிக்கோங்க. திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு தேன் கூடு மாதிரி. அதுல எங்கிருந்து பிழிஞ்சாலும் தேன் தான் சொட்டும், கசப்புக்கு இடமே கிடையாது. மீண்டும் இன்னொரு குறளுடன் உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால். நன்றி, வணக்கம்.